ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ட்யூஷன் டெஸ்ட். ஓகே, உங்களோட இன்ட்யூஷன் பவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இன்ட்யூஷன் டெஸ்ட் பண்ணி, ஸோ அதனால் இந்த வீடியோ பண்ணுறேன் இப்போது. ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்க போகிறோன்னா நம்மளோட இன்ட்யூஷனை வந்து கேட்டு தான் பண்ணுவோம். நம்ம இன்ட்யூஷனே நமக்கு வந்து சில விஷயங்களெல்லாம் அலர்ட் கொடுப்பாங்க. நமக்கு ஒரு விஷயம் ஃபேவராக நடந்தாலும் சரி, அகெயின்ஸ்டாக நடந்தாலும் சரி, இன்ட்யூஷன் வந்து நமக்கு சொல்லும். ஓகேங்களா? ஸோ இன்ட்யூஷன் பவர் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்மளால் டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு நேரத்தில் குழப்பங்கள் இருக்கும்போது நம்மளோட உள்ளுணர்வு சக்தி தான் நம்மளை வந்து லீட் பண்ணும். ஓகே, ஸோ உள்ளுணர்வு சக்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களோட உள்ளுணர்வு சக்தி, உங்களோட இன்ட்யூஷன் பவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபைவ் டு டென்க்குள்ளே ஒரு நம்பர் நான் எழுதியிருக்கேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்ட்யூஷன் பவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். உங்களால் அப்படி கரெக்டாக கெஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? கொஞ்சம் உங்களுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம், மனசு ஒருநிலைப்பட படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் இவ்வளோ நாள் இன்ட்யூஷனை கேட்காமலே நீங்கள் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களால் உங்களால் கரெக்டாக கெஸ் பண்ண போ முடியாமல் இருந்திருக்கும். பட் இதுக்கப்புறம் இன்ட்யூஷன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா. ஓகே, நல்லா உங்களோட மூச்சை இன்ஹேல் பண்ணுங்கள், எக்ஸ்ஹேல் பண்ணுங்கள், நல்லா டீப் ப்ரீத் பண்ணுங்கள், இன்ஹேல் பண்ணுங்கள், எக்ஸ்ஹேல் பண்ணுங்கள், த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் மனசு என்ன நம்பர் சொல்லுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணுங்கள். ஃபைவ் டு டென்க்குள்ளே ஒரு நம்பர். ஓகே, இந்த பேப்பரில் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன நம்பர் உங்கள் விஷனுக்கு வருதோ அந்த நம்பரை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எழுதியிருக்க நம்பரை ரிவீல் பண்ணுறேன். நீங்கள் கெஸ் பண்ணது இந்த நம்பர் தானா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நயன், நம்பர் நயன். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர் தான் நான் வந்து எழுதியிருக்கேன். இதை தான் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை கரெக்டாக கெஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களோட இன்ட்யூஷன் கூட பேசுங்க. உங்கள் இன்ட்யூஷனை வந்து யூஸ் பண்ணிக்க ஆரம்பிங்க. உங்களோட இன்ட்யூஷனை கேட்டு எல்லாத்தையும் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? மனசை ஒருநிலைப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. ஓகே, இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.